Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாய் வீட்டு நெய் சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷாக கமகம வாசனையோட சிக்கன் குருமா செய்ய போகிறோம். அதுக்கப்புறமேலு இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உதிராமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செய்ய போகிறோங்க. இந்த காம்போவை ஒரு சண்டே அன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கீ ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு மூணு துண்டு பட்டை, அதுக்கப்புறமேலு ஒரு நாலு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிற அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த அளவு வதங்கினா போதும். வதங்கிருச்சு, இந்த அளவு போதும். இப்போ இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தி வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இலைகள் ரெண்டும் சேர்த்து ஒரு அரைப்பிடி இருந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்குது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போது இந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ரெண்டரை டம்ளர்னால் அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி, அது மெஷர் பண்ணி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நான் ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு மூணே முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது இது கூட உப்பும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா அரிசியை வந்து நம்ம கழுவிட்டு வந்துடலாம். அரிசி கழுவும் போது நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. இப்போ அந்த அரிசியை இந்த தண்ணியில் போட்டுற வேண்டியது தான். பாருங்கள், இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடிடணும் குக்கரை.
இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடிடலாம். இது ஒரே ஒரு விசில் விடணும், அவ்வளோதான். ஒரு விசில் வந்து கொஞ்ச நேரம் தம்க்கு விட்டுருங்க. விசில் அடங்குனதுக்கு அப்புறமேலு ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும் தனியாக. இப்போ அடுத்ததாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அது ஊறிட்டுருக்கும். இப்போது ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன், போன்லெஸ் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தியாச்சு. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. இது வந்து மசாலா உதிராமல் வர்றதுக்காக நான் சேர்த்துவேன். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த பொருளும் சேர்த்தலை. ஆனால் இன்னும் ஒரே ஒரு பொருள் சேர்த்தணும். அது நம்ம ஃப்ரை பண்ணும்போது தான் சேர்த்தணும். இப்போ நம்ம மேரினேட் ஆகிறதுக்கு இந்த பொருட்கள் போதும். இது நம்ம ஒரு மணி நேரம் மேரினேட் பண்ண வைக்கணும். இது மேரினேட் ஆகிட்டுருக்கிற டைமில் நம்ம குழம்பு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதை மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போது நம்ம சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நம்ம என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அது சேர்த்திக்கலாம். கடலை எண்ணெய் இருந்தாலும் ஓகே. அது சேர்த்திட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தியாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனோடனே கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆனால் இது நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த பொருளை சேர்த்தணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்திக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா மஞ்சத்தூள் போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க.
வாஷ் பண்ணிவிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இது நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசமெல்லாம் போகும். சிக்கன் சிக்கனில் இருக்கிற ஸ்மெல் எல்லாமே போகும். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இதை கூட நீங்கள் விப் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா இலை, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடணும். ஏன்னா அந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வந் வெந்து வந்துடணும். இப்போ நம்ம பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இந்த கரம் மசாலா தூள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது மூணு மட்டும்தாங்க பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். அதை மட்டும் சேர்த்திக்கோங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எப்படி பவுடர் பண்ணணும்னா, பட்டை கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் அதை விட கம்மியாக கிராம்பு, அதை விட கம்மியாக ஏலக்காய், இந்த மாதிரி மெஷர் எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதுலேயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. தயிர் சேர்த்துனா சிக்கன் சாஃப்டாக வேகும், அதனால தான் சேர்த்துறது. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இன்னொரு தடவை. இப்போ இந்த மசாலாலாம் இந்த சிக்கன் கூட கொஞ்ச நேரம் வேகணும். மசாலாவோட பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இது வந்து கொஞ்ச நேரம் விடணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இன்னும் தண்ணி சேர்த்தலை, இதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்த போகிறோம். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்தணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லா பொருட்களும் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இதுக்கிடையில் உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். இந்த குழம்புல உருளைக்கிழங்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொதுவாக முஸ்லீம் வீட்டு கல்யாணத்தில் நைட்டு இந்த மெனு தாங்க போடுவாங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றி நம்ம குக்கரை மூடி நம்ம சிக்கன் வேகிற வரைக்கும் விட வேண்டியது தான். இது இந்த குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கிற டைமில் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய், ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அது இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்திக்க வேண்டியது தான். நம்ம அரைச்ச தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமேல ஒரு ஹாஃப் எலுமிச்சம்பழம் இதில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கடைசியாக எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டால் சூப்பராக இருக்கும். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு ஒரு கொதி வரட்டும். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியது. அவ்வளோதான், சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல சிக்கன், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. லெமன் வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் லெமனும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் அரிசி மாவு மட்டும் சேர்த்திருக்கிறேன். லெமன் லாஸ்ட்டாக வச்சு தான் சாப்பிடுவோம். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு இந்த சிக்கன் எல்லாமே நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு ஆயில் ஹீட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டான டெம்பரேச்சரில் ஹீட் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சு எப்போவுமே ஆயில் ஹீட் பண்ணக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கடைசியாக நம்ம அரிசி மாவு சேர்த்தும் போது கொஞ்சமும் ஒட்டாமல் வரும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் எப்போ செஞ்சாலுமே கொஞ்சமும் ஒட்டாமல் வரும். பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வருதுன்ட்டு. இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். இப்போது நம்ம திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா மேரினேட் ஆயிருந்துச்சுன்னா ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும் சிக்கனு. ஒரு மணி நேரங்கிறது ரெண்டு மணி நேரம் மேரினேட் ஆனாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், மசாலா எதுவுமே உதிராமல் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள், செம்ம கிறிஸ்பியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட இந்த கருவேப்பிலை போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். சுட சுட கீ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அது கூட சிக்கன் குருமா, அப்புறம் கொஞ்சம் புதினா சட்னி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த மாதிரி காம்போவை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.